ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. வசிஷ்ட தனயா சப்த ரிஷயக பிரமதாதய சத்யா வேத ஸ்ருதா பத்ரா தேவா இந்திரஸ்து சத்யஜித். Word by word meaning. Vasishta Tanaya வசிஷ்டரின் புதல்வர்கள், சப்த ஏழு, ரிஷய ரிஷிகள், பிரமதாதயா பிர பிரமதரை தலைமையாக கொண்ட, சத்யா சத்யர்கள், வேதஸ்ருதா வேதஸ்ருதர்கள், பத்ரா பத்ரர்கள், தேவா தேவர்கள், இந்திர ஸ்வர்கராஜன், தூ ஆனால், சத்யஜித் சத்யஜித். டிரான்ஸ்லேஷன். மூன்றாவது மனுவின் ஆட்சி காலத்தில் பிரமதரும் வசிஷ்டரின் மற்ற புதல்வர்களும் சப்த ரிஷிகள் ஆனார்கள். சத்தியர்களும் வேதஸ்ருதர்களும் பத்ரர்களும் தேவர்கள் ஆனார்கள். மேலும் இந்திர பதவிக்கு சத்யஜித் தேர்வு செய்யப்பட்டார். பதம் இருபத்தி ஐந்து. தர்மஸ்ய சூன்ருதாயாம் து பகவான் புருஷோத்தம சத்யசேன இதி க்யாதோ ஜாத்தக த்யவ்ரதை சக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்மஸ்ய தர்மத்துக்கு பொறு பொறுப்பாக உள்ள தேவரின், சூன்ருதாயாம் சூன்ருதா என்னும் தன் மனைவியின் கருவில், து உண்மையில், பகவான் பரமபுருஷ பகவான், புருஷோத்தம புருஷோத்தமரான, சத்யசேன சத்யசேனர், இதி இவ்வாறாக, கியா கியாத புகழ்பெற்ற, ஜாத பிறந்தார், சத்யவிரதை சத்யவிரதர்கள், சக உடன். டிரான்ஸ்லேஷன். இந்த மன்வந்தரத்தில் பரமபுருஷ பகவான் சூன்ருதாவின் கருவிலிருந்து தோன்றினார். இவர் தர்மத்திற்கு பொறுப்பாக உள்ள தேவரான தர்மரின் மனைவியாவார். பெருமான் சத்தியசேனர் என்று புகழப்பட்டார். அவர் சத்தியவிரதர்கள் எனப்படும் மற்ற தேவர்களுடன் தோன்றினார்கள். பதம் இருபத்தி ஆறு.
சோ அன்ருத்வ்ரத துக்சீலான் அசதோ யக்ஷராட்சசான் பூத த்ருஹோ பூதகணாம்ஸ் ச அவதீத் சத்யஜித் சக. Word by word meaning. ச அவர் சத்யசேனர், அன்ருத விரத பொய் பேசுவதில் விருப்பமுள்ளவர்களை, துஹ்சீலான் அக்கிரமமாய் நடந்து கொண்ட, அசத துஷ்டன், யக்ஷராட்சசான் யக்ஷர்களும் ராட்சசர்களும், பூதத்ருக மற்ற ஜீவராசிகளின் முன்னேற்றத்தில் எப்போதும் இடைஞ்சலாக இருக்கும், பூதகணான் பூதகணங்கள், ச மேலும், அவதீத் வதம் செய்தார், சத்யஜித் சக அவரது நண்பர் சத்யஜித்துடன். டிரான்ஸ்லேஷன். சத்யசேனர் தமது நண்பர்களும் ஸ்வர் ஸ்வர்கராஜன் இந்திரனுமாகிய சத்யஜித்துடன் மற்ற ஜீவராசிகளுக்கு துன்பம் கொடுத்த யக்ஷர்களையும் ராட்சசர்களையும் மற்றும் பூதகணங்களையும் வதம் செய்தார். இவர்கள் அனைவரும் பொய் பேசுபவர்களும் பாவிகளும் மற்றும் துஷ்டர்களுமாக இருந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.